எனது அன்பு நேயர்களே வணக்கம். பிரதோஷத்தை ஏன் நாம் அந்த அளவிற்கு மிக ஸ்ரத்தையோடு கொண்டாட வேண்டும், ஏன் அதை அனுஷ்டிக்க வேண்டும் என்று பார்ப்போம். அது எப்படி பிறந்தது, ஏன் உருவானது என்பதையும் பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகிறேன். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.
பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனல் ஆமே. இந்த பிறவி பெருங்கடலை நீந்த நால்வர் நமக்கு துணை நிற்பர். அவர்கள் யார்? சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இவர்களால் பாடப்பெற்ற தேவாரம், திருவாசகத்தை தினமும் பாடினாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லை என்றால் சாதாரணமாக நமசிவாய, சிவாய நம என்பதனை சொன்னால் கூட இது தினமும் சொல்லலாம். பிரதோஷ நாளன்று இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவதன் மூலமாக நாம் நல்ல பயனை பெறலாம். பிரதோஷ நாளன்று காலையிலே, அதிகாலையிலே, குறிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையிலே எழுந்து நம்முடைய ஆச்சாரங்களை எல்லாம், நம்முடைய உடல் சார்ந்த கடமைகள் எல்லாம் செய்து தூய மனத்தோடு உபவாசம் இருந்து வழிபடலாம். இல்லை என்றாலும் கூட ஒரு பொழுது உண்டும் இந்த வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளலாம். பிரதோஷ நாளிலே ஈசனை வழிபட்டு நாம் அதன் மூலமாக சகல பாவங்களும் விலகும். அது மட்டுமல்ல, புண்ணியமும் கூடுதலாக சேரும், சகல சௌபாகியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான ஒரு புகழும் நமக்கு உருவாகும். இவ்வாறு தான் புராணங்கள் சொல்கிறது. பக்தி மார்க்கத்திலே நம்பிக்கை என்பது முக்கியம். இந்த நம்பிக்கை கொண்டோர் மிக உயர்ந்த இடத்திலே செல்கிறார்கள். நம்பிக்கையை துரோகம் செய்தவர்கள் கூட அவர்கள் முக்தி வேண்டுமென்றால் இந்த பிரதோஷ காலத்திலே, பிரதோஷ நாளிலே, பிரதோஷ நேரத்திலே இந்த பூஜைகளை மேற்கொள்வதன் மூலமாக நன்றி மறந்தவர்களுக்கு கூட ஈசன் அருள் தருவான் என்பதுதான் இதனுடைய ஐதீகம். ஏன் அப்படி என்றால், பிரதோஷம் பிறந்த கதையே அவ்வாறுதான் புராணங்களில் கூறப்படுகிறது. அனைவருக்கும் இது தெரிந்த விஷயம்தான்.
ஒரு முறை துர்வாச முனிவருக்கு லக்ஷ்மியின் வரமாக ஒரு பிரசாதம் கிடைக்கிறது, ஒரு பூமாலை. அந்த பூமாலையை தேவலோகம் நோக்கி சென்று கொண்டிருந்தவருக்கு எதிர்படக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய தேவேந்திரன் வருகிறார். பார்த்த உடனே தேவேந்திரனுக்கு துர்வாச முனிவர் அந்த பூமாலையை, பிரசாதத்தை தந்து விடுகிறார். ஆனால் அதை அவமரியாதை செய்து தூக்கி எறிந்து விடுகிறான் தேவேந்திரன். தேவேந்திரனுடைய யானை அதை மிதித்து பாழாக்கி விடுகிறது.
இதை கண்ட துர்வாசகர் கோபமுற்று தேவேந்திரனுக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்பது இல்லாமல் போகட்டும் என்று சாபத்தை தருகிறார். ஆகையினால் அவன் செல்வச் சிறப்பையெல்லாம் இழந்து விடுகிறான். இதே நேரத்திலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை ஏற்பட்டு தேவலோகமே மிகப்பெரிய பிரளயக்களம் போல் ஆகிவிடுகிறது. இதிலிருந்து தப்பிக்க உபாயம் கேட்டு பிரம்மனை நாட தேவேந்திரனுக்கு உபாயம் சொல்வதற்காக பிரம்மனும் விஷ்ணுவை நாட விஷ்ணு பாற்கடலை கடைவோம், கடைந்து எடுத்து அதில் வரக்கூடிய ஐஸ்வர்யங்களை வைத்து நீ மீண்டும் உன்னுடைய ராஜ்யத்தை கட்டமைத்து கொள்ள சிறப்பாக செய்து கொள் என்கிறார். ஆனால் அந்த சமயத்திலே எப்படி கடைவது? கடைவதற்கு ஏதுவாக மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும், அந்த கயிறை வாசுகி என்ற அந்த பாம்பை கயிறாக பயன்படுத்தி ஒரு பக்கம் அசுரர்கள் நின்று இழுக்க, மறுபக்கம் தேவர்கள் நின்று இழுக்க, இருந்தாலும் மலை கொடை சாய்கிறது. அதற்கு கீழே தாங்கி பிடிப்பதற்கு ஒன்று வேண்டும். அப்போதுதான் கூர்ம அவதாரமாக விஷ்ணுவே அவதாரம் எடுத்து அந்த மலையை தாங்கி ஒவ்வொரு ஐஸ்வர்யமாக வர வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்த வேளையிலே ஆலகால விஷம் தென்பட்டு விடுகிறது அந்த பாற்கடலிலிருந்து முதலாக. அப்படி வரக்கூடிய விஷம் என்பது இந்த அசுரர்கள் தேவர்களை எல்லாம் விரட்டி விரட்டி அடித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த அசுரர்கள் தேவர்கள் எல்லாம் ஓடிச் சென்று சிவனை நாடி ஏதேனும் உபாயத்தை பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள். அப்போது சிவன் அந்த விஷத்தை எடுத்து ஆபத்துக்கு ஆண்டவன் என்பார்களே, ஆபத் பாண்டவனாக அதை எடுத்து உண்டு விடுகிறார், இவர்களை எல்லோரையும் காப்பதற்காக. அப்போது அது தொண்டையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய விதமாய் சட்டென்று பார்வதி தேவியார் சிவனின் கண்டத்தை தொண்டையை பிடித்து அந்த விஷம் வயிற்றிற்குள் சென்று விடாமல் தடுத்து நிறுத்த சிவனும் மயக்கம் கொள்கிறார். தொண்டை கண்டம் நீளமாகிறது. ஆகையினால்தான் நீலகண்டன் என்ற பெயர் வருகிறது. அப்படியே மயக்கமுற்றவர் பூலோகத்தில் எங்கு விழுகிறார் தெரியுமா? சென்னைக்கு அருகிலே உள்ள ஆந்திராவிற்கும் சென்னைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பார்டர் என்போம் அல்லவா, அந்த இடத்திலே இருக்கிறது. அந்த சுருட்டப்பள்ளியிலே விழுகிறார். இந்த லோகத்திலே, இந்த உலகத்திலேயே பள்ளி கொண்ட கோலத்திலே நாம் விஷ்ணுவை பல இடத்திலே தரிசனம் செய்ய முடியும். ஆனால் பள்ளி கொண்ட ஈஸ்வரன் என்ற அந்த பெயரோடு சுருட்டப்பள்ளியிலே மயங்கி விழுந்த சிவனார் அவருடைய மயக்கம் தெளியும் வரை பார்வதி தேவியின் மடியிலே கிடந்திருக்கக்கூடிய காட்சி நமக்கு சுருட்டப்பள்ளியில் மட்டும்தான் கிடைக்கும். ஆகினால் இங்கு இந்த பிரதோஷ காலம் என்பது விசேஷமாக இருக்கும். அப்போது சிவனுக்கு என்னாகுமோ ஏதாகுமோ என்று பயந்திருந்த இந்த தேவர்குலம் எல்லாம் சென்று சிவனை ஏதேனும் ஒரு சிவன் பிழைத்தால்தானே இந்த உலகம் பிழைக்கும், அண்ட சராசரம் பிழைக்கும்.
ஏகாதசியிலே இந்த ஆலகால விஷத்தை உண்ட சிவன் பார்வதியின் மடியிலே விழுந்து இருக்கக்கூடிய அந்த நேரமான மறுநாள் அன்றும் அவன் மயக்கத்தை தெளிந்து எழுந்து விடுகிறான். அதற்கு அடுத்த நாள் ஏகாதசி, துவாதசி சென்று திரையோதசியிலே கொம்புகளுக்கு இடையே, நந்தி தேவரின் கொம்புகளுக்கு இடையே அவனுடைய நர்த்தனத்தை காட்டி இந்த லோகத்து மக்களையெல்லாம் தேவர்களையெல்லாம் சந்தோஷத்தில் ஆழ்த்திய அந்த நேரம் பிரதோஷ நேரம். இந்த நேரத்திலே நந்தியின் வழியாக இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசிப்பது என்பது மட்டற்ற மகிழ்ச்சி மட்டுமல்ல, எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு எல்லா தோஷங்களில் இருந்து விடுபட்டு நமக்கு பிறவி பயனை தரக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு மாதமும் 2 திரையோதசி வரும், valarpirai Theipirai யிலே வரும். திரையோதசி நாளிலே மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ஒரு முக்கியமான இந்த பிரதோஷ வேலை. சூரியோதயத்திற்கு முன்பு 3.75 நாழிகை, சூரியோதயத்திற்கு பின்பு ஒரு 3.75 நாழிகை, சற்றேறக்குறைய 4:30 மணி முதல் 7, 7:30 மணி வரை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்போது நந்தி தேவனுக்கு உரிய அபிஷேகங்களை எல்லாம் செய்து நந்தியின் இரு கொம்புகளுக்கு வழியாக சிவனை தரிசனம் செய்து பார்வதியை தரிசனம் செய்யும் போது நமக்கு எல்லா தடைகளும் விலகுகிறது. குறிப்பாக கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும். இல்லை என்றால் அந்த பிரச்சனை நமக்கு தெரிந்து அதிலிருந்து விலகி அல்லது அதை எளிதாக கடந்து வருவதற்கான அருளை தரக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். இந்த நாளிலே முக்கியம் பெறுவது என்ன? வில்வ இலையை நாம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சிவன் அபிஷேக பிரியன் ஆகையினால் அந்த அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க உங்களுக்கு மேலும் மேலும் செல்வம் சேர்வதோடு மட்டுமல்லாமல் அந்த செல்வத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளித்து இந்த லோகத்திலே இன்புற்றிருக்க மேலும் மேலும் சிவனுடைய கடாட்சத்தை சிறப்பாக பெறுவதற்கு இந்த நாள் இந்த நேரம் உகந்தது. ஆகையினாலே திரையோதசியிலே பிரதோஷ காலத்தை மறக்காமல் எப்படி வந்தது என்ற இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு பூஜை செய்யும் போது அதற்கான அருளை நிச்சயம் உங்களுக்கு சிவன் தந்தருளுவார். இந்த பதிவினை கேட்கும் எல்லோரும் இன்புற்றிருக்க உங்களுடைய நோய் நீங்கி, உங்களுடைய கடன் நீங்கி, உங்களுடைய வறுமை நீங்கி, வாழ்விலே வாழ்வாங்கு சிறந்து சந்தோஷமாய் மற்றவர்களும் சந்தோஷமாய் இருப்பது போன்ற ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தும் அளவிற்கு வாழ்வை தருவார் சிவன்.
தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது மகாலட்சுமி, ஐராவதம், கற்பகமரம், காமதேனு, கவுஸ்துபமணி, சிந்தாமணி என ஒன்னொன்றாக தோன்றியது, வெளிப்பட்டது அந்த பாற்கடலிலிருந்து. மகாலட்சுமியை விஷ்ணு பகவான் கரம் பிடித்தார். மற்றவரை இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் ஏற்றுக்கொண்டனர். இப்படியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே கொடிய ஆலகால விஷம் வெளிப்படுகிறது. எங்கிருந்து? அந்த பாற்கடலிலிருந்து. நல்லது கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு தீயதன் வழி இருக்கும், அங்கு ஒரு தீயது கிடைக்கிறது. இதனை கண்டு ஓடுகிறார்கள், அஞ்சுகிறார்கள். யார்? இந்த அசுரர்களும் தேவர்களும். இப்போது இவர்களை காப்பாற்றும் நோக்கத்திலே சிவபெருமான் அதனை எடுத்து தான் அறிந்து விடுகிறார். இதனை பார்த்த பார்வதி பதறி அடித்து கொண்டு அதை தடுத்து நிறுத்த கழுத்திலே தங்கிவிடுகிறது விஷம். கழுத்து அங்கு நீலம் நீலகண்டனாக பெயர் பெறுவதன் காரணம் அதுதான். அப்போது மயக்கமுற்ற சிவபெருமான் விழுந்த நிலம் பூமியிலே எங்கென்றால் சுருட்டப்பள்ளி. இது தமிழக ஆந்திர எல்லையிலே இப்போதும் இருக்கிறது. அங்கு சென்றால் மட்டும்தான் பள்ளி கொண்ட சிவனை நீங்கள் பார்த்து பரவசப்பட்டு அந்த பலனை பெற முடியும். தொடர்ந்து மயங்கி விழுந்து விட்டார் சிவன். இருந்தாலும் இவர்கள் கடைந்து கொண்டே இருக்கிறார்கள் பாற்கடலை. அப்போது வெளிப்படக்கூடிய அந்த அமிர்தத்தை இவர்களெல்லாம் உண்டு மகிழ்ச்சி கொள்வதற்கான வேளையிலே அப்போது தான் யோசித்து பார்க்கிறார்கள், இந்த விஷத்தை உண்டு சிவன் கீழே விழுந்து விட்டான், என்ன ஆனது என்று தெரியவில்லை. அதாவது இந்த விஷத்தை உண்டு இவர்களுக்கு அமுதத்தை தரக்கூடிய சிவனையே மறந்த அந்த துரோகச் செயலுக்கு அவர்கள் வருத்தம் தெரிவிக்கும் விதமாய் அந்த திரியோதசி நாளன்று, அந்த தினத்தன்று, அந்த மாலை வேளையிலே 4:30லிருந்து 6 மணிக்குள்ளாக சிவனை இவர்கள் எல்லோரும் வழிபட்டு மோட்சம், நன் மதிப்பையும் நல்ல பேரையும் பெற்று நல் வாழ்வுக்கு அந்த நேரமானது உகந்த நேரமானது. ஆக இந்த வழிபாடு அந்த நேரத்திலே மிக நல்ல நேரமான வழிபாடு. 4:30லிருந்து 6 மணிக்குள் அந்த நாளிலே, எந்த நாள்? பிரதோஷ நாளிலே நாம் செய்ய வேண்டும். இந்த பிரதோஷ நேரத்திலே அருமையாக நந்தியின் 2 கொம்புகளுக்கு நடுவே நெற்றியிலே வந்து நடனமாடினார். ஆகதான் இந்த பிரதோஷ நேரத்திலே இந்த 2 கொம்புகளுக்கு வழியாக நாம் சிவனை காண்பது என்பது நமக்கு பேரருளை தரும். நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் அகற்றி நன்மையை தரும். நாம் நல்ல சிந்தனையோடு நல்ல உள்ளமோடு தூய உள்ளம் இருப்பவர் மட்டும்தான் நந்தியை தொட வேண்டும். தொட்டு காதில் நாம் நம்முடைய குறைகளை சொல்ல வேண்டும். நம்மிடம் அழுக்கு மற்றவர் கெட வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டு நந்தியை தொடவே கூடாது என்கிறது புராணங்கள்.
அன்பு நேயர்களே, தொடர்ந்து உங்களுக்காக பக்தி கருத்துக்களையும் கிரகங்களின் பலன்களையும் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவுகளெல்லாம் உங்களை வந்து அடைவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதனோடு பெல் பட்டனை அழுத்தி உங்களுடைய ஆதரவு கரங்களை நீட்டுங்கள். நன்றி.